இறையேசுவில் எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று நம் தாயாம் திரு அவையானது புனித அந்திரேயா திருத்துதர் விழாவை கொண்டாடி மகிழ்கிறது. இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக அமைய வாழ்த்துகிறேன், ஜெபிக்கின்றேன். இன்றைய இறைவார்த்தை சிந்தனைகளுக்கு நாம் கவனமுடன் செவி கொடுப்போம்.
திருத்தூதர் பவுல் ரோமையருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம். அதிகாரம் பத்து, இறை வார்த்தைகள் ஒன்பதிலிருந்து பதினெட்டு முடிய. சகோதர சகோதரிகளே, இயேசு ஆண்டவர் என வாயார அறிக்கையிட்டு இறந்த அவரை கடவுள் உயிர்த்தெழ செய்தார் என நீங்கள் உள்ளூர நம்பினால் மீட்பு பெறுவீர்கள். இவ்வாறு உள்ளூர நம்புவோர் கடவுளுக்கு ஏற்புடையவர் ஆவார். வாயார அறிக்கையிடுவோர் மீட்பு பெறுவர். ஏனெனில் அவர் மீது நம்பிக்கை கொண்டோர் வெட்கத்துக்கு உள்ளாக மாட்டார் என்பது மறைநூல் கூற்று. இதில் யூதர் என்றோ கிரேக்கர் என்றோ வேறுபாடில்லை. அனைவருக்கும் ஆண்டவர் ஒருவரே. அவரை நோக்கி மன்றாடும் யாவருக்கும் அவர் அளவற்ற நலன்களை பொழிகின்றார். ஆண்டவரின் திருப்பெயரை அறிக்கையிட்டு மன்றாடுகிறவர் எவரும் மீட்பு பெறுவர் என்று எழுதியுள்ளது அல்லவா? ஆனால் அவர் மீது நம்பிக்கை கொண்டிருந்தாலன்றி அவர்கள் எவ்வாறு அவரை நோக்கி மன்றாடுவார்கள்? தாங்கள் கேள்வியுறாத ஒருவர் மீது எவ்வாறு நம்பிக்கை கொள்வார்கள்? அறிவிக்கப்படாத ஒன்று பற்றி அவர்கள் எவ்வாறு கேள்வி உறுவார்கள்? அனுப்பப்படாமல் அவர்கள் எவ்வாறு அறிவிப்பார்கள்? இதை பற்றியே நற்செய்தி அறிவிப்போரின் பாதங்கள் எத்துணை அழகாயிருக்கின்றன என்று மறைநூலில் எழுதியுள்ளது. ஆயினும் எல்லாருமே நற்செய்தியை ஏற்றுக்கொள்ளவில்லை. இதை குறித்தே ஏசாயா, ஆண்டவரே, நாங்கள் அறிவித்ததை நம்பியவர் யார் என்று முறையிடுகிறார். ஆகவே அறிவிப்பதை கேட்டால்தான் நம்பிக்கை உண்டாகும். கிறிஸ்துவை பற்றிய செய்தி அறிவிக்கப்பட்டால்தான் அதை கேட்க வாய்ப்புண்டு. அப்படியானால் அவர்கள் கேள்விப்படவில்லை என்று சொல்ல முடியுமோ? எப்படி சொல்ல முடியும்? ஏனெனில் அவர்களது அறிக்கை உலகெங்கும் சென்றடைகின்றது. அவர்கள் கூறும் செய்தி உலகின் கடை எல்லை வரை எட்டுகின்றது.
ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவனுக்கு நன்றி. பதிலுரை பாடல் பல்லவி. படைப்புகளின் அறிக்கை உலகெங்கும் சென்றடைகின்றது. வானங்கள் இறைவனின் மாட்சியை வெளிப்படுத்துகின்றன. வான்வெளி அவர் தம் கைகளின் வேலைப்பாட்டை விவரிக்கின்றது. பல்லவி. படைப்புகளின் அறிக்கை உலகெங்கும் சென்றடைகின்றது. ஒவ்வொரு பகலும் அடுத்த பகலுக்கு அச்செய்தியை அறிவிக்கின்றது. ஒவ்வொரு இரவும் அடுத்த இரவுக்கு அதை பற்றிய அறிவை வழங்குகின்றது. பல்லவி. படைப்புகளின் அறிக்கை உலகெங்கும் சென்றடைகின்றது. அவற்றுக்கு சொல்லும் இல்லை, பேச்சும் இல்லை. அவற்றின் குரல் செவிகளில் படுவதும் இல்லை. ஆயினும் அவற்றின் அறிக்கை உலகெங்கும் சென்றடைகின்றது. அவை கூறும் செய்தி உலகின் கடை எல்லை வரை எட்டுகின்றது. பல்லவி. படைப்புகளின் அறிக்கை உலகெங்கும் சென்றடைகின்றது. அல்லேலுயா, அல்லேலுயா. என் பின்னே வாருங்கள், நான் உங்களை மனிதரை பிடிப்பவராக்குவேன் என்கிறார் ஆண்டவர். அல்லேலுயா.
ஆண்டவரே, நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்து சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. தூய மத்தேயு எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. மத்தேயு நற்செய்தி அதிகாரம் நான்கு, இறைவார்த்தைகள் பதினெட்டிலிருந்து இருபத்தி இரண்டு முடிய. அக்காலத்தில் இயேசு கலிலேய கடலோரமாய் நடக்கும்போது சகோதரர் இருவரை கண்டார். ஒருவர் பேதுரு எனப்படும் சீமோன், மற்றவர் அவர் சகோதரரான அந்திரேயா. மீனவரான இவ்விருவரும் கடலில் வலை வீசிக் கொண்டிருந்தனர். இயேசு அவர்களை பார்த்து, என் பின்னே வாருங்கள், நான் உங்களை மனிதரை பிடிப்பவர் ஆக்குவேன் என்றார். உடனே அவர்கள் வலைகளை விட்டுவிட்டு அவரை பின்பற்றினார்கள். அங்கிருந்து அப்பால் சென்றபோது வேறு இரு சகோதரர்களை கண்டார். அவர்கள் செபதேயுவின் மகன் யாக்கோபும் அவர் சகோதரரான யோவானும் ஆவர். அவர்கள் தங்கள் தந்தை செபதேயுவுடன் படகில் வலைகளை பழுது பார்த்து கொண்டிருந்தார்கள். இயேசு அவர்களையும் அழைத்தார். உடனே அவர்கள் தங்கள் படகையும் தந்தையையும் விட்டுவிட்டு அவரை பின்பற்றினார்கள்.
ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். நற்செய்தி வாக்கினால் என்னுடைய பாவங்கள் அகல்வதாக. ஆமென். இறையேசுவில் எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று நம் தாயாம் திரு அவையானது திருத்தூதரும் மறைசாட்சியுமான தூய அந்திரேயாவின் விழாவை கொண்டாடி மகிழ்கிறது. இவர் திருத்தூதர் பேதுருவுக்கு அண்ணன், வீர மனிதன் என்று தன்னுடைய பெயருக்கு ஏற்ப வாழ்ந்தவர். தொடக்கத்தில் இவர் திருமுழுக்கு யோவானிடம் சீடராக இருந்தார். அப்போது இயேசு கடந்து செல்கின்ற போது திருமுழுக்கு யோவான் அவரை பார்த்து, இவரே கடவுளின் ஆட்டுக்குட்டி என்று சுட்டி காட்டுகிறார். உடனே திருமுழுக்கு யோவானின் சீடராக இருந்த அந்திரேயாவும் இன்னொரு சீடரும் இயேசுவை பின்தொடர்கின்றனர். அவரோடு தங்குகின்றனர். இயேசுவே மெசியா என கண்டுணர்ந்து கொள்கின்றனர். அந்திரேயாவோ தனது சகோதரன் பேதுருவிடம் சென்று, நாங்கள் மெசியாவை கண்டோம் என்று சொல்லி அவருக்கு இயேசுவை அறிமுகப்படுத்துகிறார். இதை யோவான் நற்செய்தியில் ஒன்றாம் அதிகாரம் முப்பத்தி ஐந்திலிருந்து நாற்பத்தி ஒன்று முடிய பார்க்கிறோம். அதே போல கலிலேய கடலோரமாய் நின்று பேதுருவும் இவரும் மீன் பிடித்துக் கொண்டிருக்கும் போது அவ்வழியாய் வரும் இயேசு, என்னை பின்தொடர்ந்து வாருங்கள், நான் உங்களை மனிதர்களை பிடிப்பவன் ஆக்குவேன் என்று சொன்னபோது அவர்கள் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு இயேசுவை பின்தொடர்ந்து செல்கிறார்கள். இவ்வாறு பேதுரு உட்பட அந்திரேயா ஆண்டவர் அழைத்தவுடன் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு அவரை பின்தொடர்கிறார்கள். இயேசுவின் பணி வாழ்வின் போது அந்திரேயா ஒரு சில இடங்களில் முக்கியத்துவம் பெறுவதையும் நற்செய்தியிலே வாசிக்கிறோம். தூய யோவான் நற்செய்தியில் ஆறாம் அதிகாரம் ஒன்றிலிருந்து பதினைந்து முடிய ஆண்டவர் இயேசு பாலை வனத்தில் போதித்துக் கொண்டிருக்கும் போது மக்கள் பசியால் வாடுவதை உணர்ந்து அவர்களுக்கு உணவிட நினைக்கிறார். அப்போது அந்திரேயாவோ, இங்கே சிறுவனிடத்தில் ஐந்து அப்பங்களும் இரண்டு மீன்களும் இருக்கின்றது என்று சொல்லி இயேசு அப்பங்களை பகிர்ந்தளிப்பதற்கு உறுதுணையாக இருக்கிறார். ஒருமுறை கிரேக்கர்கள் இயேசுவை காண வேண்டும் என்று பிலிப்பிடம் வருகிறபோது பிலிப்பு அவர்களை அந்திரேயாவிடம் அழைத்து வர அவர் அவர்களை இயேசுவிடம் கூட்டிக் கொண்டு போகிறார். இப்படியாக நற்செய்தி முழுவதும் மக்களை இயேசுவிடம் அழைத்து செல்லும் பணியை சிறப்பாக செய்கிறார் அந்திரேயா. பேதுருவையும் இவர் இயேசுவிடம் அழைத்து சென்றார் என்று மேலே வாசித்ததை இங்கே நினைவுபடுத்திக் கொள்வோம்.
ஆண்டவர் இயேசு உயிர்த்தெழுந்த பின்பு இவர் சித்தியாவிற்கு, அதாவது ரஷ்யா, அங்கு நற்செய்தி அறிவிக்க சென்றார். அங்கே பைசாந்திய நகரின் ஆயராக இருந்தார் என்று திருச்சபையின் தந்தைகளில் ஒருவரான ஆரிஜின் குறிப்பிடுவார். மேலும் இவரை பற்றிய செய்தி அந்திரேயாவின் பணி என்ற திருச்சபையால் அங்கீகரிக்கப்படாத நூலிலிருந்து அதிகமாக படித்தறிய முடிகிறது. அந்திரேயா பார்வையற்றவர்களுக்கு பார்வையளித்தார் என்றும், இறந்தவரை உயிர்ப்பித்தார் என்றும், பேய்களை ஓட்டினார் என்றும் அந்த நூலிலே படிக்கின்றோம். சித்தியாவில் நற்செய்தி அறிவித்த அந்திரேயா பத்தாரஸ் என்ற இடத்திற்கு நற்செய்தி அறிவிக்க செல்கிறார். அங்கே ஆளுநராக இருந்தவன் ஏஜெரஸ். இவருடைய மனைவி மேக்சிமில்லா தீராத நோயினால் படுத்த படுக்கையாய் கிடந்தபோது அந்திரேயா அவரை குணப்படுத்துகிறார். இதனால் மனமாற்றம் அடைந்த அவர் திருமுழுக்கு பெற்று கிறிஸ்துவ நெறியை பின்பற்றத் தொடங்குகிறார். இது பிடிக்காத அவருடைய கணவன் அந்திரேயாவை சிலுவையில் அறைந்து கொலை செய்ய தீர்மானித்தான். அந்திரேயாவை எக்ஸ் வடிவில் இருந்த சிலுவையில் கொல்ல திட்டமிட்டான் அந்நகரின் ஆளுநன். இதை அறிந்த அந்திரேயா, ஓ மாட்சிமை மிகுந்த சிலுவையே, உனக்காகத்தான் நான் இத்தனை நாட்கள் ஏங்கிக் கொண்டிருந்தேன் என்று சொல்லி சிலுவை சாவை மிக துணிவோடு ஏற்றுக்கொண்டு கிபி எழுபதாம் ஆண்டு நவம்பர் முப்பதாம் தேதி உயிர் துறந்தார். அந்திரேயாவின் விழாவை கொண்டாடும் இந்த வேளையில் இவரது வாழ்வு நமக்கு என்ன செய்தியை தருகிறது என்று சிந்தித்து பார்ப்போம். முதலாவதாக, இவர் இயேசுவை மெசியா என அறிந்து கொள்கிறார். அறிந்ததோடு மட்டுமல்லாமல் அதனை தன்னுடைய சகோதரரான பேதுருவுக்கும் எடுத்துரைத்து அவரை இயேசுவிடம் அழைத்து கொண்டு வருகிறார். எனவே இறையேசுவில் பிரியமானவர்களே, நாமும் கூட இயேசுவை மெசியா என ஏற்று அதனை பிற மக்களுக்கும் அறிமுகம் செய்ய அவர்களை நம்பிக்கையில் வளர்க்க அழைக்கப்படுகிறோம். ரோமையருக்கு எழுதப்பட்ட திருமுகத்திலிருந்து எடுக்கப்பட்ட இன்றைய முதல் வாசகத்தில் இயேசுவே ஆண்டவர் என்று வாயார அறிக்கையிட்டு இறந்த அவரை கடவுள் உயிர்த்தெழ செய்தார் என்று நம்பி ஏற்றுக்கொள்வோர் மீட்கப்படுவார் என்கிறார் தூய பவுலடிகளார். ஆக நாம் ஒவ்வொருவரும் இயேசுவை மெசியா என ஏற்று அவர் காட்டும் வழியில் நடக்க முயற்சி செய்ய வேண்டும். அடுத்ததாக, அந்திரேயாவை இயேசு அழைத்தபோது அவர் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு இயேசுவை பின்தொடர்கிறார். வேறு வார்த்தைகளில் சொல்ல வேண்டும் என்றால், உலக செல்வங்களை துறந்துவிட்டு உண்மையான செல்வத்தை பற்றிக் கொள்கிறார். நாம் உலக செல்வத்திற்கு பின்னாலா அல்லது உண்மை செல்வமாகிய இயேசுவுக்கு பின்னாலா என்று சிந்தித்து பார்க்க வேண்டும். இருபதாம் நூற்றாண்டில் திருச்சபையில் மிக பெரிய எழுத்தாளராக அறியப்பட்டவர் ஹென்றி நூவன். ஒருமுறை சிலர் அவருடைய எழுத்தாற்றலையும் திறமையையும் பார்த்துவிட்டு அவரை ஹார்ட்வெட் பல்கலைக்கழகத்திலே பணியாற்ற கேட்டுக்கொண்டனர். ஆனால் அவரோ, எனக்கு எந்த பொறுப்பும் தேவையில்லை என்று சொல்லி கனடாவில் உள்ள டொராண்டோ என்ற இடத்தில் இருக்கும் ஒரு மன வளர்ச்சி குன்றிய குழந்தைகளுக்கு அருட்பணியாளராக பணியாற்றினார். இறையேசுவில் பிரியமானவர்களே, தனக்கு பேரும் புகழும் வந்தாலும் ஆண்டவருக்காக அவருடைய மக்களுக்காக மட்டுமே பணி செய்வேன் என்று சொன்ன ஹென்றி நூவனின் செயல் உண்மையிலேயே பாராட்டுக்குரியது. அந்திரேயாவும் இயேசுவுக்காக மட்டுமே பணி செய்வேன் என்று எல்லாவற்றையும் துறந்து வாழ்ந்தார். ஆதலால் இவருடைய விழாவை கொண்டாடும் இந்த வேளையில் இயேசுவை மெசியா என்று ஏற்று அவரை எல்லா மக்களுக்கும் அறிவிக்கும் நற்செய்தி பணியாளர் ஆவோம். அதன் வழியாக இறை அருளை நிறைவாக பெறுவோம். இறைவன் உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.